என்ன என்ன நான் உன்னை தொல்லை பண்றேனா?
அப்படின்னு சொல்லிட முடியாது.
இல்ல நான் உனக்கு தொல்லையா? நான் அப்போ உனக்கு டார்ச்சரா இருக்கேன் அப்படிதானே? நான் ரொம்ப உனக்கு டார்ச்சரா இருக்கேனா? அதனால தான் நீ ஃபோன் பண்ணாம இருந்த. இப்ப நான் கட் பண்ணியும் தெரிஞ்சு கூட நீ ஃபோன் பண்ணாம இருந்த.
நான் அப்படி சொல்ல வரல.
ஆ, வேற எப்படி சொல்ல வந்த? வீட்டில தான் இருப்பியா? இன்னைக்கு என்ன வெளில போலான்னு எதுக்கு சொன்னேன்? இன்னைக்காவா? எச்சி போனை வை, உனக்குலாம் பேசுறேன் பாரு. ஃபோன் எடுக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா?
ஐயோ, நான் உனக்கு கால் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
கால் ட்ரை பண்ணா ரிங் ஃபுல்லா போகுமா? ஏய் இங்க பாரு, எதுக்கு இன்னைக்கு வெளில போலான்னு சொல்லிட்டு நீ அங்க ஃப்ராடு தனம் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் ட்ரெஸ் மாறிட்டேன்.
நான் வெளில போறேன், நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போறேன். பை. எடு கையில வச்சிருக்க போனை எடுக்கிறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா?
ஆமா.
இப்ப நான் கட் பண்ணிட்டு திரும்ப கால் பண்ணுவேன். ஒரு ரிங்ல இப்ப நீ என் போன் அட்டன் பண்ற. பை.
எனக்கு
தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத, மரியாதையா போன் வச்சிரு. அதை கூட நான் சொல்லிதான் பண்ணுவேன்ல, நீயா உனக்கு சொந்தமா அறிவு இருக்காது. எப்பா சாமி, தயவு செஞ்சு போனை வை.